நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்ஸவம்சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததச்ச வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராக்யம். வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் 143 அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணயா கமலாவிமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே. மாரிமழை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கமறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்கையப்பாடும் பேருந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமாகப் போலே நீ பூவை பூவண்ணாம் உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்தருளேலோர் எம்பாவாய். பகவானின் திருக்கோலங்கள் அனைத்தும் நமக்கு போக்கியங்களை அருளக்கூடியவை என்பதனை விவரிக்குமோர் பாமாலையாக இந்த பாமாலையின் வாஸ்தவார்த்தம் அமைந்திருப்பதாக நம் பூர்வர்கள் அனுபவிக்கிறார்கள். அதை நாம் இப்பொழுது அனுபவிப்போம். கிருஷ்ணனுடைய திருக்கண்களின் முழு பார்வையும் தங்கள் மேல் விழ வேண்டும் என்று அபேட்சித்தார்கள். இனி இதில் அவன் படுத்திருக்கும் நிலையை விட்டு மெத்தையில் உட்காருவது முதல் பள்ளியறையிலிருந்து கிளம்பி நடந்து ஆஸ்தான மண்டபத்திற்கு வந்து சிம்மாசனத்தில் அமரும் வரையிலுள்ள சர்வ நிகழ்ச்சிகளையும் தாம் அனுபவிக்க விரும்பி சயனாலயிலிருந்து ஆஸ்தான மண்டபத்தில் உள்ள சிம்மாசனத்திற்கு எழுந்தருளி எங்கள் விண்ணப்பத்தை திருச்செவி சாதிக்க வேணும் என்பதனை விவரிக்குமோர் பாமாலையாகவும், அது ஓர் மழைக்காலம், மலை உச்சியிலுள்ள குகை, எவ்வித அச்சமும் இல்லாமை, இவையெல்லாம் ஆழ்ந்த தூக்கத்திற்கான காரணங்களாகவும், ஆழ்ந்த நிதிரையில் நீண்ட காலம் கழிந்த பிறகு மேலே குறிப்பிடுகின்ற நிகழ்ச்சிகள் யாவும் நிகழும் என்பதனையும், உபமானத்திலுள்ள நிகழ்ச்சிகளுக்கு சரியான நிகழ்ச்சியை உபமேயத்தில் அன்வைத்துக் கொள்ள வேணும் என்பது இதில் சூச்சகமாக கூறப்படுகின்ற விஷயமாகவும், அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க உணர்ச்சி பெற்று தாமரை கண்கள் திறந்து பரிமளத்தை நான்கு பக்கங்களிலும் பரப்பியும் திருக்குடல்களில் தோள்களில் தொங்க புரள எப்பாடு பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி என்பதனால் இப்படியும் அப்படியும் திரும்பி கைகளை உதறி சோம்பல் முறித்து கம்பீரத்வனியால் பிரஜைகளுக்கு தக்க கட்டளையிட்டு திருப்பள்ளி எழுச்சி பாடியவர்களை குசல பிரஷ்னம் விசாரித்து புறப்பட்டு போதருமா போலே என்பதனால் உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி பூவை பூவண்ணா என்றும் ஏதோ ஒன்றை உபமானங்களாக காட்ட வேணும் என்று சிங்கத்தை சில விஷயங்களில் உபமானமாக்கி இருக்கின்றோம். உண்மையில் சிங்கம் என்கிற நான்கு கால் பிராணி எங்கே, நீ எங்கே, இது எங்களுக்கு தெரிந்துதான். ஆகையால் ஹீனோபமானம் என்று திருவுள்ளம் பற்றாதே, ஹீனமான உபமானங்களை கொடுத்து உன்னை அழைத்திருக்கிறோம் என்று எண்ணாதே. சீரிய சிங்காசனத்திலிருந்து பிரஜைகளின் குறைகளை மகாராஜாக்கள் கேட்பார்கள். ஆஸ்தான மண்டபத்தில் வீற்றிருந்து கேட்பதுதான் முறை. பள்ளியறையில் இருந்து அதை கேட்பது முறையல்ல என்பதனை இங்கனே போந்தருளி சீரிய சிங்காசனத்திலிருந்து என்ற வார்த்தைகளை ஆண்டாள் நாச்சியார் பிரயோகிக்கிறாள். அடுத்தபடியாக யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளு, நாங்கள் எதற்காக வந்தோம் என்பதனை நாங்கள் விண்ணப்பிக்கின்றோம். அது உசிதமா அன்றா, அது உச்சிதமானால் அதை பூர்த்தி செய்தருள வேணும் என்று பிரார்த்திப்பதாக இந்த பாமாலையின் வாஸ்தவார்த்த விசேஷம் அமைந்திருப்பதை நம் பூர்வர்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். அடுத்தபடியாக நம் பூர்வர்களின் இப்பாசுரத்தின் ஆச்சாரிய பிரசக்தியின் அனுபவம் எப்படி இருக்கிறது என்பதனை நாம் இப்பொழுது பார்ப்போம். இப்பாசுரத்தின் உட்பொருளை கூர்ந்து கவனித்துக் கொள்ள தக்கதாக உள்ளது.
மாரி என்று மழைக்காலம், அதாவது பேயிருக்கும் பெருவெள்ளம் பெருவிசும்புவின் மீதோடிப் பெருகாலம் என்றும், மண்ணாடும் விண்ணாடும் வானவரும் தானவரும் மற்றுமெல்லாம் உண்ணாத பெருவெள்ளம் என்றும், நில்லாத பெருவெள்ளம் நெடுவிசும்பின் மீதோடி பெருகு காலம் என்றும் கலியனால் அனுசந்திக்கப்பட்ட பிரளய காலம். மலை எவ்வளவோ மழையிலும் அழியாதது, அது போன்றது வேதம். காட்டகமும் தம் ஹத்ரீன் கிரிரூபானு அவிஜாதானிவ தரிசயான் சகார என்று இந்திர பரத்வாஜ சம்வாதத்தில் வேதங்களை மலைக்குச் சமமாக அருளியதை கொடுக்கிறது. அவ்வேதத்தின் குகையே வேதாந்தம். அதில் பேடையான மகாலட்சுமியுடன் கிடந்து உறங்கும் ஆனீதவாதக்ஸ்வதயா ததேகம் என்று வேதம் சொன்னபடி லக்ஷ்மி விசிஷ்டனான சீரிய சிங்கம் அல்லது சித்து அச்சித்து என்னும் உலகை பிரளய காலத்தில் அழியாதபடி தன்னுடன் சேர்த்து சதேவ சோம்ய இதமக்ர ஆசீத் ஏகமேவ என்று சாந்தோக்கியம் சொன்னபடி ஒரு வஸ்து என்னும்படி இருந்த புருஷோத்தமன் என்று இதற்கு அர்த்தமும், அறிவுற்று என்பதனால் பகுஸ்யாம் என்றும் சேயம் தேவதைக்ஷது என்றபடி உலகை படைக்க சங்கல்பித்து தீவிழித்து என்பதனால் தீ தி என்று நான்காவது தகாரத்தை உபயோகித்த தி என்று வடமொழியில் கூறினால் ஞானத்திற்கு அர்த்தமாகிறது. ஜீவாத்மாக்களின் ஞான விகாசத்தின் பொருட்டு தான் கடாட்சித்து ஏதாசாம் பிரதிபோதனாய ஆபியந்தரம் விவிஜானி இதி என்று மைத்ராயணி உபநிடதமும் சர்வகந்தஹா என்றபடியான சர்வேஸ்வரன் நான்கு பக்கத்திலும் சிருஷ்டிகளை செய்து நாராயண பதத்தின் அர்த்தமான சர்வ வியாபியாக பகவானை அவனது அம்சமான எங்கும் பரவியிருத்தலை காண்பித்து மூறி நிமிர்ந்து காரணதசையில் பிரளய காலத்தில் சிறிதாயிருந்த பிரம்மம் காரியதசையில் சிருஷ்டிகாலத்தில் பெரிதாக நிமிர்ந்து முழங்கி அவமாத்ரிஹி தேவானாம் மகர்ஷீனாஞ்ச சர்வசா என்றும் அகம் கிருத்ஸ்னஸ்ய ஜெகதா பிரபவஹா என்றும் வெளியுலகுக்கும் பறைசாற்றி அந்த பகவத் சிம்மம் மாதிரி உள்ளவர்கள் நரசிரேஷ்டர்களான ஆச்சாரியர்கள். அவர்களும் வேதாந்தங்களாகிற குகையில் உலாவி ஜீவ பரமாத்ம விவேகத்தை உணர்த்துகிறவர்கள் ஆனபடியால் சிங்கங்களுக்கு என்ற இடத்தில் ஏதும் குறையில்லை என்பதனை விவரிக்கிறது. பூவை பூ என்று எம்பெருமானையே சொன்னபடியாம் அவன் வண்ணம் கொண்டவர்கள் அவன் மாதிரி கிருபாபூர்ணர்கள். அவர்களை எங்களிடம் இருந்து போந்து வேதமென்னும் சிறிய சிங்காசனத்தில் அமர்ந்து மனித பிறவியை யாம் எடுத்து இவ்வுலகில் வந்தது எதற்காக என்பதனை நாங்கள் உணரும்படி அருள வேண்டினர். வேறு சீற்றங்களில் போகாதபடி ஆத்மானந்தத்தை அனுபவிக்கும்படியும் ஆராய்ந்து அருள வேணும் என்று ஆச்சாரியர்களிடத்தில் பிரார்த்திப்பதாக ஆச்சாரிய சம்பந்தத்தோடு இந்த பாமாலையை ஒப்பீடு செய்கிறார்கள் நம் பூர்வர்கள். மேலும் அடுத்தடுத்த பாமாலையின் அர்த்த விசேஷத்தை நாம் அனுபவிப்போம்.
கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே, காரார் நறுந்துழாய் காணத் தவதரித்தால் வாழியே, விமலமாம் திருவாடி பூரத்தால் வாழியே, விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிளியால் வாழியே, அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே, ஆக நூற்றின் ஐந்து மூன்றுரைத்தால் வாழியே, அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே, ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.